யூகேயில் வீடு வாங்க இருப்பவர்களுக்கான மகிழ்ச்சியான செய்தி ஒன்று கிடைத்துள்ளது. தற்போதைய வெப்பமான காலநிலையை முன்னிட்டு வாகன சாரதிகளுக்கு எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. வர இருக்கும் பொது தேர்தலில் லேபர் கட்சி வெற்றி பெற வேண்டும் என நேர்த்தி கடன் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நேர்த்தி கடனை வச்சது யாருன்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டீங்கன்னு சொன்னா நிச்சயமாக ஆச்சரியப்படுவீங்கள். விரிவான தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம். தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கும் அன்பான உறவுகளே, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் தட்டி பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய ஏராளமான தகவல்கள் உள்ளன. யூகேயில் வீடு வாங்க இருப்பவர்களுக்கான மகிழ்ச்சியான செய்தி ஒன்று கிடைத்துள்ளது. அது என்னென்னு சொன்னா, மூன்று முக்கியமான வங்கிகள் பேங்க் ரேட்டை குறைத்துள்ளன. மோகேஜ் ரேட்டை வந்து குறைச்சிருக்கு. நேற்று திங்கட்கிழமை பார்க்லேஸ் பேங்கும் நெட்வெஸ்ட் பேங்கும் தங்களுடைய மோகேஜ் ரேட்டை குறைப்பதாக அறிவித்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து நாளை புதன்கிழமை HSBC பேங்கும் தன்னுடைய மோகேஜ் ரேட்டை குறைக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. எனவே Barclays bank, NatWest bank, HSBC bank இந்த மூன்று வங்கிகளுமே வந்து தங்களுடைய மோகேஜ் ரேட்டை வந்து இப்பொழுது குறைத்துள்ளன. 0.31% இந்த மோகேஜ் ரேட் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து கடந்த வெள்ளிக்கிழமை வந்து பேங்க் ரேட்டை வந்து ஒரு பிக்சட்டாக அறிவிச்சிருந்தது. அதாவது ஏழாவது தடவையாகவும் 5.25% பேங்க் ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருந்தது. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் மே மாசத்துல வந்து யூகேனுடைய இன்ஃப்ளேஷன் பணவீக்கம் வந்து 2% குறைந்திருந்தது. எதிர்பார்க்கப்பட்ட டார்கெட் வந்து அடையப்பட்டிருந்தது. இப்படியான சுச்சுவேஷன்ல பார்த்தீங்கன்னு சொன்னா பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வரும் ஆகஸ்ட் மாதத்துல வந்து திரும்பவும் பேங்க் ரேட்டை அறிவிக்கும். அந்த பேங்க் ரேட் வந்து குறைவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. எனவே அதனை முன்னிட்டு இப்பொழுது யூகேயில் இருக்கக்கூடிய முக்கியமான மூன்று வங்கிகள் வந்து மோகேஜ் ரேட்டை வந்து குறைத்துள்ளன. இதனைத் தொடர்ந்து வரும் நாட்களில் ஏனைய வங்கிகளும் இந்த அறிவிப்பை வெளியிடும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இது யூகேயில் வீடு வாங்க இருக்கும் அனைவருக்கும் மகிழ்ச்சியான செய்தியாகும். ஜூலை மாதம் 4ஆம் தேதி நடக்க இருக்கும் பொது தேர்தலில் லேபர் கட்சி வெற்றி பெற வேண்டும் என நேர்த்தி கடன் வைக்கப்பட்டிருக்கு. இந்த நேர்த்தி கடனை வச்சதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் நிச்சயமாக ஆச்சரியப்படுவீங்கள். இந்த நேர்த்தி கடன் வந்து யூகேல வைக்கப்படல, யூகேக்கு வெளியில வைக்கப்பட்டிருக்கு. எஸ், பிரான்ஸில் கலே பகுதியில் தங்கியிருக்கின்ற அகதிகள், மைக்ரன்ஸ் தான் இந்த நேர்த்தி கடனை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் இப்பொழுதும் மிகுந்த உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கின்றார்களாம். அவர்களுடைய ஒரே சிந்தனை வந்து லேபர் கட்சி வந்து ஆட்சிக்கு வரணும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் மிக இலகுவாக யூகேக்குள்ள வரலாம் என்று சொல்லி அவர்கள் நம்புவதாகவும், அதனால் மிகுந்த உற்சாகமாக இருப்பதாகவும், அவர்கள் லேபர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என தொடர்ச்சியாக பிரார்த்தனைகளில் ஈடுபடுவதாகவும், அதாவது நேர்த்தி கடன் வைத்திருப்பதாகவும் பிரித்தானிய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. பிரித்தானிய ஊடகம் ஒன்றுக்கு அவர்கள் பேட்டியும் வழங்கியிருக்கிறார்கள். அந்த பேட்டியில் அவர்கள் சொல்கின்றார்கள், தாங்கள் மிகுந்த உற்சாகமாக இருப்பதாகவும் லேபர் கட்சியே ஆட்சிக்கு வர வேண்டும் என்றும் அவர்கள் யூகேக்கு வரும் நாளை எதிர்பார்த்து காத்திருப்பதாகவும் அந்த பேட்டியிலே பலரும் உற்சாகமாக குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
எனவே லேபர் கட்சி ஆட்சிக்கு வரணும் என்று சொல்லி யூகேல யார் யாரெல்லாம் ஆசைப்படினமோ இல்லையோ, யூகேக்கு வெளியில பிரான்சில் கலே பகுதியில் தங்கியிருக்கின்ற அகதிகள் மற்றும் மைக்ரன்ஸ் ஆகியோர் மிகுந்த உற்சாகத்துடன் இருக்கின்றார்கள். அதே வேளையில் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள் இதே விடயம் சம்பந்தமாக கருத்து தெரிவித்திருக்கின்றார். அவர் சொல்கின்ற போது அங்கே இருக்கின்ற மைக்ரன்ஸ் வந்து இப்பொழுது கியூலே நிற்க ஆரம்பித்து விட்டார்களாம். அவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் இருக்கின்றார்கள். லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் இன்னும் ஏராளமான மைக்ரன்ஸ் யூகேக்குள்ளே வருவார்கள் என்று சொல்லியும், இந்த உலகத்திலேயே அதிகளவு மைக்ரன்ஸ் குவிந்து போயிருக்கின்ற ஒரு நாடாக யூகே மாறப்போகிறது என்று சொல்லியும் கண்டன தொனியிலே தெரிவித்திருக்கின்றார் பிரதமர் ரிஷி சுனாக் அவர்கள். பிரித்தானியாவில் வாழ்கின்ற இளையவர்கள் மத்தியில் அரசியல் ஆர்வம் மிக மிக குறைந்து போயுள்ளதாக புதிதாக வந்திருக்கும் அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, 6 வயது தொடக்கம் 17 வயது உள்ள இளையவர்கள் மத்தியில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வில் வந்து அதுல பெரும்பாலானவர்கள் எதிர்காலத்தில் நீங்க என்னவா வர போறீங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் என்ன வகையான வேலைகளை செய்ய போறீங்கன்னு சொல்லி இந்த மாதிரியான கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது. அதுல வந்து பெரும்பாலான ஆட்கள் சொன்னது, நாங்கள் ஒரு ஃபுட்பாலராக வருவோம் என்று சொல்லி, ஃபுட்பால் பிளேயராக வருவோம் என்று சொல்லி, அதை விட ஏனைய சில விளையாட்டுகளையும் வந்து அவர்கள் தெரிவு செய்திருக்கின்றார்கள். அதே வேளையில் கணிசமான ஒரு சிலர் வந்து சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ், அதாவது இந்த மாதிரி யூடியூபர்ஸ் மாதிரி தாங்கள் வரப்போறோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இவர்கள் மத்தியில் மிக மிக சொற்பமானவர்கள், அதாவது வெறும் 5% மட்டும்தான் தாங்கள் அரசியலில் ஈடுபட போவதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஏனைய 95% வந்து ஏனைய துறைகளை தெரிவு செய்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் யூகேயில் தற்போது இளையவர்கள் மத்தியில் அரசியல் நாட்டம் மிகவும் குறைந்து போயுள்ளது என்று இந்த ஆய்வறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளது. 64 வயதுடைய மகன் ஒருவர் தன்னுடைய 93 வயதுடைய தந்தையை கொலை செய்த சம்பவம் ஒன்று பிரிஸ்டல் பகுதியில் பதிவாகியுள்ளது. கடந்த சனிக்கிழமை காலை 93 வயதுடைய ரோபர்ட் மூரே என்பவர் வந்து அவருடைய வீட்டில் வந்து இறந்து கிடக்க காணப்பட்டார். பிறகு போலீசார் போயிட்டு விசாரணைகளை மேற்கொண்ட போது அவருடைய 64 வயதுடைய மகன் தான் அவரை கொலை செய்ததாக தெரிய வந்துள்ளது. அவர் நேற்றைய தினம் வந்து நீதிமன்றத்தில் வந்து முற்படுத்தப்பட்டவர். நீதிமன்றத்தில் அவர் என்ன சொன்னவர் என்று சொன்னால், அப்பாவிடம் இருக்கின்ற சொத்துக்களை அபகரிப்பதற்காக எடுத்துக்கொள்வதற்காகத்தான் தான் அவரை கொலை செய்ததாக அவர் நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கின்றார். இப்ப வந்து அவருக்கு அப்பாவினுடைய சொத்தும் கிடையாது, அவருடைய சொத்தும் கிடையாது, ஜெயிலுக்கு தான் போயிருக்கணும். இந்த சம்பவம் நடந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னா பிரிஸ்டல் பகுதியில் இருக்கும் ஹம்ப்ரூக் என்கின்ற ஒரு சிறிய கிராமத்தில் சனிக்கிழமை இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. வீடு வாங்குவதற்கான மோட்கேஜ் ரேட் வந்து குறைய ஆரம்பிச்சிருக்குது. அந்த செய்தியை வந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ வந்து வீடுகளுக்கான இன்சூரன்ஸ் தொகை வந்து மிக மிக வேகமாக அதிகரித்து கொண்டு போகுதாம். முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு மிகவும் அதிகமாக அதிகரிச்சிருக்காம். அதாவது 42% அதிகரிச்சிருக்காம் வீடுகளுக்கான இன்சூரன்ஸ் தொகை. சராசரியாக ஒரு சாதாரண வீட்டுக்கான வருடாந்த இன்சூரன்ஸ் தொகை வந்து இப்போ 1076 பவுண்ட்ஸாக அதிகரிச்சிருக்காம். 1076 பவுண்ட்ஸ். அதோட இன்னும் ஒரு முக்கியமான தகவல், வீட்டு இன்சூரன்ஸ் வழங்குற நிறைய கம்பெனிகள், நிறைய இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் வந்து தங்களுடைய கம்பெனிகளை வந்து இழுத்து மூடி போட்டு மார்க்கெட்டை விட்டே வெளியில போய்விட்டார்கள் என்று சொல்லி இன்னும் ஒரு தகவல் வந்திருக்கு. ஏனென்று சொன்னால், வீட்டுக்கு இன்சூரன்ஸ் எடுப்பவர்கள் சின்ன சின்ன காரணங்களை சொல்லி நிறைய இன்சூரன்ஸ் காசு வந்து கிளைம் பண்ணினமாம். வீட்டில் வந்து அவர்களாகவே செய்யக்கூடிய சாதாரண வேலைகளுக்கும் கூட இன்சூரன்ஸ் கம்பெனியை அணுகி அதுக்கு முறைப்பாடுகளை செய்து அந்த காசை கிளைம் பண்ணுறதுல வந்து கூடுதலான ஆட்கள் வந்து கவனம் செலுத்துறதால இன்சூரன்ஸ் கம்பெனியவே நடத்த முடியாமல் நிறைய கம்பெனிகள் வந்து சமீப காலத்தில் வந்து மூடப்பட்டிருக்கு என்று சொல்லி ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த தகவலை சொன்னதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லூயிஸ் கிளார்க் என்பவர். அவ வந்து எங்கே வேலை செய்கிறான்னு சொன்னால் ABI என்ற ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறா. அது என்ன ABI என்று சொன்னால் Association of British Insurer, Association of British Insurer, அதில் தான் அவள் வேலை செய்கிறா. லூயிஸ் கிளார்க் அவ வெளியிட்டிருக்கின்ற தகவல் தான் இது. அண்மை காலமாக வீட்டு இன்சூரன்ஸை வந்து கொடுக்க இயலாமல் நிறைய கம்பெனிகள் வந்து தங்களுடைய கம்பெனிகளையே வந்து இழுத்து மூடிவிட்டார்களாம். இதோட இன்னொரு முக்கியமான தகவல், யூகேல வந்து வீட்டுக்கு வந்து இன்சூரன்ஸ் எடுக்கிறது வந்து சட்டப்படி அவசியம் இல்லை. அது வந்து லீகல் ரிக்வயர்மெண்ட் கிடையாது. எனவே வந்து இன்சூரன்ஸ் எடுக்கிறதும் எடுக்காமல் இருக்கிறதும் அந்தந்த வீட்டுக்காரருடைய விருப்பம். அரசாங்கத்தினுடைய சட்டப்படி இன்சூரன்ஸ் எடுக்க தேவையில்லை. ஓடும் ரெயினுக்கு முன்னால பாஞ்சு தற்கொலை செய்ய முயன்ற நபர் ஒருவரை மூன்று இளையவர்கள் சேர்ந்து காப்பாற்றி சாதனை படைத்திருக்கின்றார்கள். இந்த மூன்று இளையவர்களையும் போலீசார் வீரர்கள் என்று சொல்லி பாராட்டியிருக்கிறார்கள், ஹீரோக்கள் என்று சொல்லி பாராட்டியிருக்கிறார்கள். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு சொன்னா ஈஸ்ட் சசெக்ஸ் அங்க நடந்திருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா இந்த மூன்று இளைஞர்களும் மூன்று பேருக்குமே வந்து 16 வயசு. அவங்க பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா பிராங்கி ஸ்மித்ன்றது ஒரு ஆளுடைய பேர், மற்றவற்ற பேர் வந்து கிரண் வூட், அடுத்தவற்ற பேர் வந்து டெட் டிக்சன். இந்த மூன்று இளைஞர்களும் இப்போ நீங்க படத்துல பார்க்குற இந்த மூன்று பேரும் ஃபுட்பால் விளையாடி போட்டு ரோட்டால நடந்து வீட்டை போய் கொண்டு இருந்திருக்கணும். அப்படி போய் கொண்டு கேட்கக்குள்ள ஒரு இடத்துல வந்து ஒரு ரயில்வே தண்டவாளத்தில் ஒரு நபர் நின்று ரெயினுக்காக வெயிட் பண்ணி கொண்டு நின்றுருக்கார். ரெயினுக்கு முன்னால பாஞ்சு தற்கொலை செய்யறதுக்காக. அப்போ குறுக்கால வந்து பெரிய கம்பி வேலி இருந்திருக்கு. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னா அந்த வேலிகளால வந்து அவரை வந்து கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டுக்கிறாங்க, இஞ்சால வாங்க, சூசைட் பண்ண வேண்டாம், நாங்கள் உங்களை காப்பாற்றுறோம், கதைச்சு பேசலாம்னு சொல்லி கதைச்சு கதைச்சு பார்த்துக்கிறாங்க. அவர் கேட்குற மாதிரியே இல்லை. இவங்க சொல்லி சொல்லி பார்த்துக்கிறாங்க, அவர் கேட்கவே இல்லை. அதுக்கிடையில வந்து ரெயினும் வந்து நல்லா கிட்ட அப்ரோச் ஆகி வந்துட்டே இருக்குது. உடனே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த கம்பி வேலிக்கு மேலால ஏறி பாஞ்சு அங்கால குதிச்சு ஓடி போய் அவரை கடைசி செகண்ட்ல, கடைசி லாஸ்ட் செகண்ட்ல வந்து இழுத்து எடுத்துக்கிறாங்க வெளியில. அதோட ரெயின் கிராஸ் பண்ணி போயிருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடந்துன்னு சொன்னா கிரணும் டிக்சனும் வந்து இந்த காப்பாற்றின நபரை கூட்டி கொண்டு வச்சு தன்மையாக கதைச்சு கொண்டு வந்திருக்கணும். அவரோட காய்ச்சி காய்ச்சி கொண்டு கேக்குள்ள வந்து ஃப்ராங்கி வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னால் கொஞ்சம் தூரம் அங்கால தள்ளி போய் போலீஸுக்கு போன் அடிச்சிட்டார். கொஞ்ச நேரத்தால் போலீஸ் அந்த இடத்துல வந்து அவரை வந்து டேக் ஓவர் பண்ணிட்டுது. அதுக்கு பிறகு இந்த மூன்று இளைஞர்களையும் வந்து பாராட்டினது. வேலி தாண்டி பாஞ்சது வந்து ஒரு ஆபத்தான செயல்தான், இருந்தாலுமே கூட ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்காக பாஞ்சது வந்து நல்ல செயல் என்று சொல்லி போலீசார் அவர்களை ஹீரோ என்று சொல்லி பாராட்டி இருக்கின்றார்கள்.
அதிகரித்து வரும் வெப்பமான காலநிலையை முன்னிட்டு யூகேயில் இருக்கும் அனைத்து வாகன சாரதிகளுக்கும் ஒரு முக்கியமான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இந்த எச்சரிக்கையை விடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே ஹெல்த் செக்யூரிட்டி ஏஜென்சி இவர்கள் தான் அந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கணும். அவை என்ன சொல்லியிருக்கணும் சொன்னால், யூகேயில் இருக்கக்கூடிய அனைத்து வாகன சாரதிகளும் உங்களுடைய வாகனங்கள் எதுவாக இருந்தாலும், காரோ எதுவாக இருந்தாலும், அதுக்குள்ள வந்து மூன்று முக்கியமான பொருட்களை வந்து இப்போதைக்கு வைக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கணும். அந்த மூன்று முக்கியமான பொருட்களும் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாவது வந்து வாட்டர் பாட்டில், தண்ணீர் போத்தல் வந்து வைக்க வேண்டாம்னு சொல்லி. என்னென்னு சொன்னால், நாங்கள் வெயிலுக்குள்ளே வந்து காரை பார்க் பண்ணி போட்டு ஒரு 1 ஹவர் கழிச்சு வந்து காரில் ஏறணும்னு சொன்னால் எங்களால் காரில் ஏறவே முடியாது. அந்த சீட்டெல்லாம் அப்படியே அள்ளும், அவ்வளவு வெக்கையாக இருக்கும் காருக்குள்ளே. எனவே அந்த ஒரு ஹீட்டுக்குள்ளே வந்து தண்ணி இருக்கும்போது என்ன நடக்கும்னு சொன்னால், அந்த தண்ணி போத்தல், அந்த பிளாஸ்டிக் போத்தல் ஏற்கனவே அது கூடாது. அதுக்கு இருக்கிற தண்ணி வந்து அந்த பிளாஸ்டிக் சூடாகும் போது அது அந்த பிளாஸ்டிக்கோட சேர்ந்து வந்து ஒரு ஆபத்தான விளைவை உருவாக்கும். அதுக்கு பிறகு அந்த தண்ணி வந்து கெட்ட தண்ணியாகவே கருதப்படும். எனவே வந்து அந்த தண்ணியை குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லப்படுது. எனவே நீங்கள் தண்ணி போத்தல வந்து காருக்குள்ளே வச்சுட்டு போகிறதும் பிறகு வந்து அந்த தண்ணியை குடிக்கிறதும் வந்து ஆபத்தான செயல் என்று சொல்லி யூகே ஹெல்த் செக்யூரிட்டி ஏஜென்சி வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கு. எனவே காருக்குள்ளே வந்து தண்ணி போத்தல் வைக்க வேண்டாம்னு சொல்லி சொல்லப்படுது. அது முதலாவது. ரெண்டாவது வந்து மெடிசின்ஸ். நாங்கள் வந்து அவசரத்துக்கு பரசிட்டமோல் மாதிரியான மெடிசின்ஸ் வந்து காருக்குள்ளே கண்டிப்பாக வச்சிருப்போம். எனவே அதுவும் வந்து வைக்க வேண்டாம்னு சொல்லி சொல்லப்படுது. என்னென்னு சொன்னால், சாதாரணமாக வந்து ஒரு பரசிட்டமோல் வந்து மேக்சிமம் 25 பாகை வெயில தான் தாங்கும். அதுக்கு பிறகு வந்து அது கெட்டு போடும். அந்த வெக்க தாங்க முடியாமல் அதனுடைய தன்மை வந்து கெட்டு போடும். அதுக்கு பிறகு நீங்கள் அந்த பரசிட்டமோலை வந்து கன்சியூம் பண்ணாலுமே கூட அது எங்களுடைய உடம்புல வந்து எந்த விதமான தாக்கத்தையும் செலுத்தாது. எனவே மெடிசின்ஸ் வந்து வைக்க வேண்டாம்னு சொல்லி சொல்லப்படுது. அதோட இன்னும் ஒன்று, சன் கிரீமும் காருக்குள்ளே வைக்க வேண்டாம்னு சொல்லி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், சன் கிரீமோ அல்லது எந்த கிரீமாக இருந்தாலும் அதில் வந்து வெயில் படும்போது அது வந்து உள்ளுக்குள்ளே உருக ஆரம்பிச்சிடும். அதுக்கு பிறகு அதனுடைய தன்மை வந்து கெட்டுரும். எனவே தன்மை கெட்டா பிறகு அந்த கிரீமை வந்து எங்களுடைய உடம்புல பூசைக்குள்ளே வந்து அது நிச்சயமாக சைட் எஃபெக்டை கொண்டு வரும். எனவே water bottle, medicines, sun cream இந்த மூன்று முக்கியமான பொருட்களும் வந்து காருக்குள்ளே வைக்க வேண்டாம்னு சொல்லி யூகே ஹெல்த் செக்யூரிட்டி ஏஜென்சி வந்து அனைத்து சாரதிகளுக்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.